வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சாவகச்சேரி பெருக்குளம் சந்தையில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு வீடொன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடு தான் பார்க்க நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த வீடு ஒன்றரை பரப்பு காணிக்குள்ள குழாய் கிணறு அடிக்கப்பட்ட வீடாகும். இந்த வீட்டின் சகல விதமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடு எப்படி உறுதியெல்லாம் சரியான முறையில் இருக்கின்றதா என்றதை பற்றி நீங்கள் கதைக்கணும்னு சொன்னால் இந்த திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆனால் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் நேர்த்தியாக இருக்கின்றது. இரண்டு பக்க மதில்கள், அத்துடன் இரண்டு பக்க வேலி அடைக்கப்பட்ட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு ஒரு வருடம் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் பைப் லைன்கள், டேங்க், அந்த சிஸ்டம் எல்லாம் செஞ்சபடியே இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே, இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஹோல், அதுக்கு அடுத்ததாக இன்னொரு ஹோல், ஃபுல்லாக டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டைல்ஸ் பதிக்கப்பட்ட வீடு ஒன்று வடக்கு வாசல் வீடாகும். இது வடக்கு வாசல் வீடு. இது ஒரு ரூம். இதுக்கு அடுத்ததாக பாருங்க, மொத்தமாக இரண்டு அறைகளை கொண்ட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஃபுல்லாக லெவல் சீட் எல்லாம் அடிக்கப்பட்டு இந்த வீடு ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அப்படியே பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமை தொடர்ந்து அடுத்ததாக பாருங்க, ஒரு சும்மா ஹோல் மாதிரி வந்து அங்கால தனியாக குளியலறையும் மடோனா செஞ்சுருக்காங்க. குளியலறையும் அதோட அடுத்ததாக அப்படியே பாத்ரூமையும் காமன் பாத்ரூமாக செஞ்சு வச்சுருக்காங்க, டாய்லெட்டையும். சரியா? இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு அங்கால வெளியே ஒரு அவுட் ஹோல் ஒன்று இருக்குது இந்த சைட். இப்படி எங்கால வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த கிச்சனை அப்படி இருக்கா பார்ப்போம். பாருங்க, எல்லாம் நேர்த்தியான முறையில் கட்டப்பட்டிருக்கு இந்த வீடு.